வங்கி ஊழியருக்கான ஜாதக அமைப்பு என்ன, அதிலும் அரசு வங்கி ஊழியர் ஆவதற்கான ஜாதக அமைப்பு என்ன, என்ன மாதிரி கிரகங்கள் எந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும் பொழுது ஒருவருக்கு வங்கி பணி கிடைக்கும், அதுவும் அரசாங்கத்துல வங்கி பணி கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல வங்கி பணிக்கும் அரசாங்க வங்கி பணிக்கும் இரண்டிற்கும் வித்தியாசம் இருக்குங்க. யார் ஒருவருக்கு சூரியனும் சூரியனுடைய வீடாகிய சிம்மமும் வலுவாக இருக்கிறதோ அவர்களுக்கு வங்கி பணி கிடைத்தாலும் கூட அது அரசாங்க வங்கி பணியாக கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். சரிங்க, முதல்ல வங்கி பணி கிடைக்கிறதுக்கான கிரக நிலைகள் என்ன, வங்கி பணிக்கு காரக கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா குருவும் புதனும். குருதான் பணக்காரகன், தனக்காரகன், புத்திரக்காரகன், தங்க நகைக்கு காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மஞ்சள் நிறமான தங்கத்திற்கு காரணமான கிரகங்க. இன்னைக்கு வங்கிகள்ல மெயினா பயன்படுத்தக்கூடிய இரண்டு விஷயங்கள் என்ன? ஒண்ணு பணம், பணம் போடுறது, எடுக்கிறது, டெபாசிட் பண்றது. இரண்டாவதாக முக்கியமாக இருக்கக்கூடியது தங்க நகைக்கு கடன் தருவது. அப்ப இந்த காரகத்துவங்கள் அனைத்துமே குருவோடு கலந்த காரகத்துவங்கள் தான். அப்ப யார் ஒருவருக்கு குரு பகவான் ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறாரோ அவருக்கு, அதிலும் குரு பகவான் தொழில் ஸ்தானத்தோடு தனஸ்தானத்தோடு தொடர்பு கொள்கிறாரோ அவருக்கு வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகங்க. குரு கடகத்தில் உச்சமாக இருப்பவர்களுக்கும் அல்லது தனுசு மீனத்தில் ஆட்சியாக இருப்பவர்களுக்கும் இயற்கையிலேயே இந்த குரு பகவான் வலிமையாக இருக்கிறார் என்று அர்த்தம். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கோ அல்லது லக்கணத்திற்கோ இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது இரண்டாம் இடத்திலே இருக்கலாம் அல்லது பத்தாம் இடத்துல இருக்கலாம் அல்லது இரண்டு பத்தாம் இடங்களை பார்க்கும் அமைப்பில் இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதற்கு அடுத்த மாதிரி துணை கிரகமாக வரக்கூடியவர், முக்கிய கிரகமாக குருவுக்கு அடுத்து வங்கி பணிக்கு வரக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புத பகவான் தாங்க. ஏன்னா பணம்னு வரும்போது அதுல கணக்குகள் வந்து விடுகிறது. பணத்தை கையாளுவதற்கு கணிதம் தெரிந்தாக வேண்டும். அந்த அடிப்படையில இரண்டாவதாக இந்த புத பகவான் யாருக்கு வலுவாக இருக்கிறாரோ அவருக்கும் வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். புதன் உச்சமாக இருப்பவர்களுக்கும் அல்லது புதன் மிதுனத்துல ஆட்சியாக இருப்பவர்களுக்கும் வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். இந்த புத பகவான் இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் போதும் அவர்களுக்கு வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம்ங்க. அதே போன்று புத பகவான் நீச்சமா இருக்கிறாரு அப்படின்னாலும் அவர் குருவுடனோ சுக்கிரனுடனோ அந்த இடத்துல இணைந்து மீனத்துல நீச்சபங்க ராஜயோக அமைப்பில் இருக்கும் பொழுதும் அவர்களுக்கும் அந்த வங்கி பணி கிடைக்கும். ஐயா, அப்ப எனக்கு வந்து புதனும் குருவும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லைங்களே, அப்ப எனக்கு வங்கி பணி கிடைக்காதா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லைங்க. முதல்ல பார்த்தது ஸ்தான பலம், ஆட்சி உச்சம் அப்படிங்கிற ஸ்தான பலம். அதற்கு அடுத்த மாதிரி அதற்கு இணையான இன்னொரு பலமான திக்பலம் இருக்கிறது. குருவும் புதனும் அறிவிற்கும் புத்திசாலித்தனத்திற்கும் நல்ல நடத்தைக்கும் காரணமானவர்கள். அவர்கள் லக்கணம் என சொல்லப்படக்கூடிய அந்த மனிதனின் தலை, மனிதனுடைய செயல்பாட்டை குறிக்கக்கூடிய அந்த ஒன்றாம் பாவகமாகிய லக்கணத்துல திக்பலத்தை பெறுவார்கள். அதனால யாருக்கு குருவோ அல்லது புதனோ லக்கணத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு புதனும் குருவும் திக்பலத்தில் இருக்கிறார்கள், பரிபூர்ண திக்பலத்தில் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கும் வங்கி பணி கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஏன் எனக்கு லக்கணத்துல இல்லைங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, லக்கணத்திற்கு அருகில ஒன்றாம் பாவத்துக்கு அருகில ரெண்டாம் பாவத்திலேயோ அல்லது அதற்கு முன்னாடி ஒண்ணுக்கு முன்னாடி பனிரெண்டாம் பாவகத்திலேயோ இருக்கும் பொழுதும் அவர்கள் எண்பது சதவீத திக்பலத்தில் தான் இருப்பார்கள். இதுவும் நல்ல ஒரு வலிமையான நிலைதான். பொதுவாக குருவும் புதனும் இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் போது வங்கி பணி கிடைக்கும் சொன்னோம் இல்லையா? அந்த அமைப்புல இரண்டுல புதனும் குருவும் இருப்பது உண்மையிலேயே ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா அவர்கள் சொன்ன மாதிரி தனஸ்தானத்துல ரெண்டாம் இடத்துலயே வந்துடுறாங்க, திக்பலத்துக்கு அருகிலும் வந்துடுறாங்க. இந்த இடத்துல அவர்கள் ஆட்சி உச்சமாக இருந்தால் மேலும் சிறப்பு. அதுலயும் ஒரு கூடுதல் விஷயமாக இந்த புதனும் குருவும் ஒருவரை ஒருவர் தொடர்பு கொள்ளக்கூடிய அமைப்புல நாலாம் பாவகம் பத்தாம் பாவகம் அது மாதிரி ஸ்தானங்கள்ல இருவரும் இணைந்திருப்பது அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்புல இருக்கும் பொழுதும் இருவருமே சுப கிரகங்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒருவரை ஒருவர் சுபத்துவப்படுத்தி அதிகமான நன்மைகளை தருவார்கள். இவர்கள் இருவருடைய தொடர்பு ஒருவருக்கு எளிதில வங்கி சார்ந்த பணி கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்தும் இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது. அப்ப இந்த இணைவு எந்தெந்த இடங்கள்ல இருக்கலாம்? புதனுக்கு ஒரு பார்வை தான், அதனால அவர் இரண்டாம் இடத்தை தொடர்பு கொள்ள வேண்டும், பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னா அதற்கு இரண்டே வழிகள் தான். ஒண்ணு, புதன் இரண்டில் இருக்கணும் அல்லது இரண்டாம் வீட்டை பார்க்கும்படியாக எட்டாம் பாவத்திலிருந்து பார்க்கணும். அதே போன்று பத்தாம் பாவத்தை தொடர்பு கொள்வதற்கு இரண்டே வழிதான், பத்தாம் பாவத்தில் இருக்க வேண்டும் அல்லது நான்கிலிருந்து பத்தை பார்க்க வேண்டும். ஆனா குரு பகவானுக்கு நிறைய சிறப்பு பார்வைகள் இருக்கு. அந்த அடிப்படையில குரு பகவான் இரண்டாம் பாவத்திலும் இருக்கலாம், ராசி லக்கணத்திற்கு இரண்டுக்குமே ஏதோ ஒன்றுக்கு இருந்தாலும் சரி இரண்டாம் பாவத்தில் இருக்கலாம், அல்லது நான்காம் பாவத்திலிருந்து பத்தாம் பாவத்தை பார்க்கலாம், ஆறாம் பாவகத்திலிருந்து பத்தாம் பாவகத்தை பார்க்கலாம், எட்டிலிருந்து இரண்டாம் பாவகத்தை பார்க்கலாம், அல்லது பத்திலேயே இருக்கலாம். அது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. இந்த மாதிரி குருவும் புதனும் இணைந்தோ அல்லது தனித்தனியாகவோ இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்வது வங்கி பணி கிடைப்பதற்கான ஒரு அடிப்படையான ஒரு காரக வலுங்க. சரி, இப்ப வங்கி பணிக்கான ஒரு அமைப்பை பார்த்துட்டோம். இப்ப அரசாங்கத்துல வங்கி பணி கிடைக்குமா? அதற்கு என்ன பண்ணணும்? சூரியனை பார்க்க வேண்டும். சூரியனுடைய வீடாகிய சிம்மத்தை பார்க்க வேண்டும். ஐயா, அப்ப சூரியனும் சிம்மமும் நல்ல வலுவா இருக்கணுமா? இல்லைங்க. ஏன்னா வங்கி பணிங்கிறது அதனுடைய முக்கிய பணி பணம் சார்ந்த விஷயம் தானே ஒழிய அதிகாரம் சார்ந்த ஒரு விஷயம் அல்ல. அரசாங்கம் அந்த நிறுவனத்தை நடத்துகிறது, அவ்வளவுதான். சம்பளம் அரசாங்கத்திலிருந்து வருது, அவ்வளவுதான். அதனால பெரிய அளவுல சூரியன் வலுவாக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சூரியன் பாதிக்கப்படாமல் இருந்தால் போதும். சூரியன் சிம்மத்துல ஆட்சியாக இருப்பது அல்லது மேசத்துல உச்சமாக இருப்பது அல்லது லக்கணத்துல பத்தாம் பாவத்துல திக்பலத்தோடு இருப்பது அல்லது லக்கணத்துக்கு பத்தாம் பாவத்திற்கு அருகில ஒன்பதாம் பாவகத்திலேயோ அல்லது பதினொன்றாம் பாவகத்திலேயோ திக்பலத்திற்கு அருகில எண்பது சதவீத திக்பலத்தோடு இருக்கக்கூடிய நிலையும் ஒரு நல்ல நிலைதான். இப்படிப்பட்ட இந்த சூரியனோடு சுக்கிரன் இணைந்திருப்பது, குரு பகவான் அவரை பார்ப்பது, குருவோடு சூரியன் இணைந்திருப்பது, பௌர்ணமி சந்திரனுடைய சந்திர அதியோகத்துல சூரியன் இருப்பது, இது மாதிரி சுப கிரகங்களின் தொடர்பை சூரியன் பெறும் பொழுதும் அவர்களுக்கு வங்கி பணி கிடைக்கும். ஆனால் அந்த பணி அரசாங்க வங்கி பணியாக இருக்கும். அதே போன்று சிம்மத்துல சுப கிரகங்கள் தொடர்பு கொள்வது, சூரியனுடைய வீடாகிய சிம்மம் சுபத்துவமாக இருந்தால் கூட போதும். ஏன்னா இது வந்து ஒரு வங்கி பணிதான், அதிகாரம் இல்லை இந்த இடத்துல. நம்ம ஒரு வேலை செய்யறோம், நமக்கு ஒரு சம்பளம் வருது, அது பணம் சார்ந்த ஒரு வேலையாக இருக்கிறது. அதனால அதுக்கு புதனும் குருவும் போதும். சூரியன் ஒரு துணை அமைப்பாக இந்த இடத்தில் இருந்தால் போதும். ஐயா, அப்ப சிம்மமும் சூரியனும் லேசாக சுபத்துவமா இருந்தாலே போதும்ங்கிறீங்களே, அப்ப இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே வேலை கிடைச்சிருமா, அதுல அரசு பணி கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. ஏன்னா அந்த இடத்துலதான் தசா புத்தி வருகிறது. யாருக்கு அடுத்த முப்பது முதல் நாற்பது ஆண்டு காலங்கள் யோக திசைகள் வரிசையில வருதோ அவர்களுக்கு தான் அந்த வங்கி பணி கிடைக்கும். ஏன்னா நிரந்தரமான ஒரு ஊதியம், நிரந்தரமான ஒரு மாத வருமானம் இருக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய திசைகள் யோக திசைகளாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு வரிசையில யோக கிரகங்களின் திசைகளாக வந்து அவர்களுக்கு லேசாக சூரியனும் நன்றாக இருந்து சூரியன் பெரிதாக பாதிக்கப்படாமல் இருந்து புதனும் குருவும் இரண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு வங்கி பணி கிடைக்கும். அதிலும் அரசாங்கத்துல வங்கி பணி கிடைக்கும். சூரியன் வலுவாக இருக்கும் பட்சத்துல அவர்கள் அதிலேயே அரசாங்க வங்கி பணிகளிலேயே மேனேஜர் மாதிரியான அமைப்புகளில் வருவார்கள். ஐயா, சூரியன் நல்லா இருக்கு, வரக்கூடிய திசைகள் மட்டும் சரியில்லாத திசைகளா வருதுங்க, அவயோக திசைகளா வருது அப்படின்னா அவர் தனியார் வங்கியில மேனேஜராக இருக்க போகிறார். சூரியனுடைய அதிகாரம் ஆளுமை அவருக்கு இருக்கும், ஆனா நிறைய பணம் வராது மாத சம்பளமாக. அதனால அரசாங்க பணியை விட குறைவான வருமானம் வரக்கூடிய இடத்துல மேனேஜர் மாதிரி உயர் பதவிகளில் இருக்க போகிறார் என்று அர்த்தம். சரிங்க, இப்ப இந்த வீடியோல வங்கி பணிக்கான காரக கிரகம் எது, அதிலும் அரசாங்க வங்கி பணியாக இருப்பதற்கு என்ன மாதிரி அமைப்பு இருக்க வேண்டும், எப்போது தனியார் வங்கியில பணி கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீடைல்டா பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.